Hola! Vacation to Malaysia starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only. G T Holiday.
Manjolai வந்து பிறந்து வளர்ந்த இடம். இப்போ சொந்த ஊரை விட்டு நம்ம வெளியூருக்கு போகிறதுனா எவ்வளோ கஷ்டமாக இருக்குமோ அந்த மாதிரி எங்களுக்கு மாஞ்சோலை விட்டு வெளியே போகிறதுக்கு எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. அங்கே இருந்து கொத்தடிமைங்கிறது வந்து உண்மைதான், கொத்தடிமையாக தான் நடந்தது. ஒரு நிர்வாக தரப்பில் எங்களுடைய குறைகளை கூட சொல்ல முடியாது, எதிர்த்து பேச முடியாது. ஒரு நிர்வாகிட்ட எதிர்த்து ஏதாவது ஒன்று கேட்ட உடனே மறுநாள் எங்களுக்கு வேலை மாற்றம், ஒரு கஷ்டமான வேலையை கொடுப்பாங்க. எங்கள் பிள்ளைகளை கொஞ்சம் படிக்க வச்சுருக்கோம், நாங்கள் சாப்பிட்ருக்கோம், அவ்வளோதான். எங்கிட்ட வந்து பொழப்பு, வீடு வசதி எடுக்கவோ சொத்து சம்பாத்தியம் வைக்கிறதுக்கோ எங்களுக்கு அந்த அளவுக்கு போதுமான வருமானம் கிடையாது.
கொஞ்ச நாளாக முன்னாலனா ரோடை போடுறதும் போடுறதுன்னு சொல்லி பாதி தூரம் பஸ் விடாமல் கஷ்டப்படுத்தி மக்களை வந்து அப்படி இப்படி கஷ்டத்தை கொடுத்தா தான் அந்த இடத்த விட்டு வெளியே போவாங்க அப்படிங்கிற நிலைமையெல்லாம் அப்போவுமே உருவாக்கிட்டாங்க. அவங்க ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னால் இந்த நிலைமையை உருவாக்கிட்டாங்க. உருவாக்கி அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ tamilnadu அரசு டேண்டியும் ஏற்று நடத்த வந்து ஒரு சின்ன தயக்கம் காட்டுறாங்க.
இல்லை அப்படி முடிய இல்லை அப்படி தயக்கம் காட்டினா எங்கள்கிட்ட நிலத்தை கொடுங்க, நாங்கள் விவசாயம் பண்ணிக்கிறோம், எங்கள்கிட்ட கொடுக்க சொல்லுங்கள், நாங்கள் பார்த்துக்கிட்டோம், அதை அந்த மாஞ்சோலையை நாங்கள் காப்பாற்றிக்கிட்டோம்.
Thirunelveli மாவட்டம் மாஞ்சோலையில் இருக்கக்கூடிய அந்த பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷன் என்னக்கூடிய இந்த தேயிலை தோட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு வரைக்கும் அந்த குத்தகை காலம் என்பது இருக்குது. ஆனால் அந்த நிறுவனம் ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஒரு விஆர்எஸ் ஸ்கீமை வந்து அறிவித்து தொழிலாளர்களை அங்கிருந்து வெளியேற்றுவதற்கான நடவடிக்கை எடுத்து வருது. இந்த குடியிருப்புகளை முழுவதும் காலி பண்ணணும்னு சொல்லி நிர்பந்தப்படுத்துகிறாங்க. இது வந்து முன் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஒப்பந்த காலம் முடிக்கிற வரைக்கும் அந்த தொழிலாளர்கள் பணிபுரிய அனுமதிக்கணும். இன்னொன்று, இந்த நிறுவனம் இப்போ அறிவிச்சிருக்கிற அந்த விஆர்எஸ் ஸ்கீம் இருக்குல்ல, அது ரொம்ப மோசடித்தனமானது. குறிப்பாக வந்து நீங்கள் எத்தனை ஆண்டுகள் சர்வீஸ் பண்ணியிருந்தாலும் ஐம்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு அவங்க வாங்கின அந்த மாத சம்பளத்தில் இருபத்தி நான்கு மாத சம்பளத்தை மட்டும் கையில் கொடுத்து கூடுதலாக ஒரு டிஸ்பிளேஸ்மெண்ட் சார்ஜஸ், இடம்பெயர்வுக்கான பத்தாயிரம் ரூபாய் ஒரு அலவன்ஸை கொடுத்து வெளியேற்றுறாங்க. எவ்வளோ வருஷம் சர்வீஸ் பண்ணியிருந்தாலும் ஒரு ரெண்டரை மூணு லட்சம் தான் கிடைக்கும். அதுவே ஐம்பது வயதுக்கு குறைவாக இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் கடைசியாக வாங்கினதுல பதினெட்டு மாத சம்பளம் மட்டுமே கொடுக்குறாங்க. இது ஒரு மோசடித்தம் மோசடித்தனமான விஆர்எஸ் ஸ்கீமு. இதை tamilnadu அரசு தலையிட்டு ரத்து பண்ணணும். ஏன்னா தேயிலை தோட்ட தொழிலாளருடைய அறியாமை பயன்படுத்தி பல ஆண்டு காலம் உழைத்த உழைப்பாளர்களுக்கு வந்து ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கொடுத்து வெளியேற்றுறது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த விஆர்எஸ் ஸ்கீம் ரத்து பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் அவங்க தோட்டத்தில் பணிபுரிவதற்கும் அந்த குடியிருப்புகளில் குடியிருப்பதற்கும் அனுமதி கொடுக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அரசாங்கம் அந்த தோட்டத்தை எடுத்து நடத்தணும். ஒருவேளை விஆர்எஸ்ல அனுப்பணும்னு சொன்னீங்கன்னா இந்த பேக்கேஜை ரத்து பண்ணிட்டு குறைந்தபட்சம் ஒவ்வொரு தொழிலாளிக்கும் பத்து லட்சம் ரூபாய்க்கு மிக குறைவு இல்லாமல் ஒரு தொகை வர்ற மாதிரியான ஒரு நியூ ஸ்கீமை அந்த நிறுவனத்தை அறிவிக்கக்கூடிய ஒரு நிர்பந்தத்தை தமிழக அரசாங்கம் தொழிலாளர் நலத்துறை கொடுக்கணுங்கிறது எங்களுடைய கோரிக்கை.
ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த நிறுவனம், தனியார் நிறுவனமும் சரி, இப்போ டேண்டியும் சரி, இந்த manjolai estate வந்து மேற்கொண்டு நடத்துறதுக்கோ அது வந்து ஒரு ஒரு யோசனையில் இருக்காங்கல்ல. தனியார் நிறுவனம் வந்து மறுத்துட்டாங்க, உயர்நீதிமன்றத்திலே வந்து நாங்கள் எடுத்து நடத்தலைன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இப்போ வந்து இறுதி முடிவு வந்து tamilnadu அரசு கையில் தான் இருக்குது. இப்போ டேண்டியும் இதில் வந்து ஒரு யோசிக்கிறாங்க, அவங்க வந்து எடுத்து நடத்தலாமா வேணாமான்னு ஒரு ஆசிலேஷனில் இருக்காங்க. ஸோ அது ஏன் இந்த அளவுக்கு ஒரு அந்த குழப்பம் இருக்குது?
இல்லை, டான்டி அதை எடுத்து நடத்துறதுல எந்த பிரச்சனையுமே இல்லை. ஏன்னா வந்து இருபத்தி மூன்றாயிரம் ஏக்கர் நிலங்கள் வந்து வனத்துறைக்கு தான் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. டான்டிங்கிறது வனத்துறையினுடைய கட்டுப்பாட்டிற்கு தான் வருது. இந்த எஸ்டேட் கல்டிவேஷன் லேண்டு வந்து எட்டாயிரத்தி முந்நூறு ஏக்கர். இந்த நிலத்தை எடுத்துக்கொண்டு இப்போ வந்து அந்த அங்கே டீ பிளான்ட் இருக்குது. அந்த தேயிலை பறித்து டான்டியே தனியார் ஃபேக்டரிக்கு விற்கலாம். அதே டான்டி இதை எடுத்து நடத்துறதுல எந்த விதமான தடையும் இல்லை. அரசாங்கம் வந்து இந்த தொழிலாளருடைய பல ஆண்டு காலமாக மூன்று நான்கு தலைமுறையாக அந்த உழைப்பை அங்கீகரித்து அவர்கள் அங்கே வாழ்வதற்கும் டான்டியில் அவங்களுக்கு வேலை கொடுக்கறதுக்கும் இப்போ அவங்களுடைய ஒரு ப்ரொடக்ஷன் யூனிட் அங்கே இருக்குது, ஒரு ஃபேக்ட்ரி இருக்குது. அதை டான்டி ஃபேக்ட்ரியாக கன்வெர்ட் பண்ணி அரசாங்கம் ஏற்று நடத்தணுங்கிறத நாங்கள் அழுத்தமாக வலியுறுத்துகிறோம். இது வந்து எண்ணிக்கை சார்ந்த பிரச்சனையாகவோ ஒரு கௌரவ பிரச்சனையாகவோ tamilnadu அரசு பார்க்கக்கூடாது. தொழிலாளருடைய வாழ்க்கை சார்ந்த எதிர்கால சார்ந்த ஒரு பிரச்சனையாக பார்த்து டான்டி கட்டாயமாக எடுத்து நடத்தணுங்கிறத நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
இப்போ இந்த விஆர்எஸ் வாங்கினதுல வந்து நிறைய பேர் வந்து சைன் பண்ணிட்டாங்கன்னு சொன்னீங்க. சில பேர் வந்து அந்த குறிப்பிட்ட தொழிலாளர்கள் வந்து அந்த கணிசமான தொகையும் வாங்கிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் தொகையை வந்து அந்த க- அந்த எந்த நிறுவனமோ அந்த நிறுவனத்திட்டே இருக்குது. அவங்க வந்து நாங்கள் வந்து அந்த டிஸ்ட்ரிக்ட் தொழிலாளர் நல ஆணையத்திட்ட கொடுத்துட்றோம், தொழிலாளர் அங்கிருந்து வா- விருப்பப்பட்டவங்க வாங்கிட்டுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ நிறைய பேர் வந்து ஒரு அறியாமை காரணமாக சைன் பண்ணியிருக்காங்களா, இல்லை ஒரு தொகையை ஆல்ரெடி வாங்கியிருக்காங்க சில தொழிலாளர்கள். ஸோ அது எப்படி நடந்தது?
இல்லை, இதில் நம்ம என்ன பார்க்குறோம்னா, இது it's not a closer, இது வந்து விஆர்எஸ். விஆர்எஸ் என்று சொன்னால் தொழிலாளர்களும் நிறுவனமும் இணைந்து பரஸ்பரம் ரெண்டு பேரும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் போட வேண்டிய ஒப்பந்தம். அங்கே இருக்கிறவங்க வந்து ரொம்ப இக்னரண்ட்டு தொழிலாளர்கள், தேயிலை தோட்ட தொழிலாளர்கள். அவங்களுடைய அறியாமை பயன்படுத்தி கொண்டு இவங்க வந்து ஒரு செல்ஃப் டிசைன்டாக இவங்க ஒரு விஆர்எஸ் ஸ்கீமை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. பல ஆண்டுகள் நீங்கள் பணிபுரிஞ்சால் கூட நீங்கள் இருபத்தி நாலு மாத சம்பளம் தான், பதினெட்டு மாத சம்பளம் தான் அப்படின்னு சொன்னால் அதை வாங்கிட்டு அவங்க எங்கே போவாங்க? அவங்களுக்கு இருப்பதற்கு வீடு கூட கிடையாது. இவ்வளவு குறைவான கூலியில் பிளான்டேஷன் லேபர் ஒர்க் பண்ணுறதுங்கிறது வீட்டுக்கு தான். அந்த வீடையும் நீங்கள் காலி பண்ணணும்னா அவங்களுடைய வாழ்வாதாரம் என்னாகும், எதிர்காலம் என்ன ஆகும்? இது மோசடித்தனமாக போடப்பட்டிருக்க விஆர்எஸ் வந்து ரத்து பண்ணணும். தொழிலாளர் நலத்துறை தலையிட்டால், தமிழக அரசு தலையிட்டால் நிச்சயமாக ரத்து பண்ண முடியும். ஒரு நியூ விஆர்எஸ் ஸ்கீம் இன்ட்ரடியூஸ் பண்ணி நீங்கள் நடத்த முடியலன்னு சொன்னால், அரசாங்கம் அதை எடுக்க முடியலன்னு சொன்னால், குறைந்தபட்சம் பல ஆண்டுகள் வேலை பார்த்த தொழிலாளிக்கு நீங்கள் ஒரு நியாயமான ஒரு இழப்பீடாவது நீங்கள் கொடுக்கணும்ல. அது அரசாங்கம் வந்து அந்த கடமையிலிருந்து பின்வாங்கக்கூடாது, புறக்கணிக்கக்கூடாதுங்கிறத ரொம்ப அழுத்தமாக நாங்கள் வலியுறுத்த விரும்புகிறோம்.
என் பேர் ஆனந்தராஜ், manjolai estate. நாங்கள் மாஞ்சோலை வந்து இப்போ நாலாவது தலைமுறையாக நாங்கள் குடியிருக்கோம். இப்போ வந்து கம்பெனி வந்து விருப்ப ஓய்வுங்கிற முறையில் கட்டாய ஓய்வாக எங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது வந்து விருப்ப நான் வந்து பிறந்து வளர்ந்ததே அங்கே தான், மாஞ்சோலில் தான்.
நீங்கள் எத்தனை வருஷமான இருக்கீங்க? உங்கள் வயசுனா?
எனக்கு வயசு ஐம்பத்தஞ்சு. எங்கள் அப்பா அம்மா அங்கே இருந்தாங்க. எங்கள் அப்பாவோட அப்பா அம்மா அவங்கெல்லாம் அங்கே தான் இருந்தவங்க. நான் இப்போ வந்து நாலாவது தலைமுறையாக நாங்கள் இருக்கோம். இவ்வளோ நாள் அங்கே இருக்கோம். இப்போ கம்பெனி வந்து திடீர்னு லீஸ் முடியுது, இருபத்தெட்டு தான் லீஸ் முடியுது. நாலு வருஷத்துக்கு முன்னாலே கம்பெனி வெளியே போகிறதுனால எங்களை வெளியே அனுப்பிட்டு கம்பெனி வெளியே போகணும் அப்படின்னு நினச்சி பண்ணுதாங்க. கம்பெனி வந்து எங்களுக்கு வந்து விருப்ப ஓய்வுங்கன்னு பேரில் கட்டாயமாக ஒரு விருப்ப ஓய்வை வாங்கி கொடுத்துருக்காங்க. நஷ்டேட்னு சொல்லி கொடுத்தாங்க. அது வந்து போதுமான அளவு பணம் இல்லை. எங்களுக்கு வந்து ஊரில் வந்து வாழ்வாதாரத்துக்கு வழி எதுவுமே இல்லை. இருக்க வீடு கிடையாது, பொழப்பு எந்த வேற வேறு வேலைகள் எதுவுமே எங்களுக்கு தெரியாது.
இப்போ மாஞ்சோலை எஸ்டேட்டுங்கிறது வந்து இப்போ அங்கேருந்து வெளியேற முடியாமல் எல்லாமே வந்து வெளியேற்ற சொன்னோடனே நீங்கள் வந்து எல்லாமே அங்கே வெளியேற முடியாதுன்னு சொல்லிட்டு எல்லாமே அழுததெல்லாம் வீடியோ பார்த்தோம்.
ஆமாம் ஆமாம்.
மாஞ்சோலை உங்களுக்கு எந்த அளவுக்கு மனசுக்கு நெருக்கமானது இடம்?
மாஞ்சோலை வந்து பிறந்து வளர்ந்த இடம். இப்போ சொந்த ஊரை விட்டு நம்ம வெளியூருக்கு போகிறதுனா எவ்வளோ கஷ்டமாக இருக்குமோ அதை மாதிரி எங்களுக்கு மாஞ்சோலை விட்டு வெளியே போகிறதுக்கு எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. கட்டாயமாக வெளியே போகணுங்கிற நிலமையில இருக்க நேரத்தில் நம்ம கோர்ட்டு ஒரு தடை போட போய் இன்னும் இவ்வளோ நாள் இங்கே இருக்கும். இல்லைன்னா என்றைக்கே வெளியே எங்களை அடித்து பத்த நிலைமை தான் இருந்துச்சு. அதனால் மாஞ்சோலை எங்களுக்கு இருந்தால் கவர்மெண்ட் எடுத்து டாண்டியாக நடத்தினா எங்களுக்கு நல்லாயிருக்கும்னு நினைக்கும். இல்லை சமவெளியில் எங்களுக்கு போதுமான அளவுக்கு ஒரு வீடோ ஒரு இடங்கள் ஏதாவது எங்களை பொழப்புக்கு உள்ள வசதியை கவர்மெண்ட் செஞ்சு கொடுத்தா நாங்கள் நல்லா இருக்கும்னு நினைக்கோம்.
நீங்கள் என்ன வேலை பார்த்தீங்க?
நாங்கள் மாஞ்சோலை கொழுந்து பறிக்கிறது, உரம் போட, மருந்தடிக்க, இந்த வேலைகளை தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
நீங்கள் அங்கே இதுக்கு முன்னாடி இருந்த தனியார் நிறுவனம் வந்து சொல்லப்படாத ஒரு அடிமைத்தனம் அங்கே இருந்துச்சுன்னு சொல்லி தொழிலாளர் சொல்கிறாங்க.
அடிமைங்கிறது அங்கே இருந்து கொத்தடிமைங்கிறது வந்து உண்மைதான்.
என்ன மாதிரி இருந்துச்சு?
கொத்தடிமையாக தான் நடந்தது. ஒரு நிர்வாக தரப்பில் எங்களுடைய குறைகளை கூட சொல்ல முடியாது, எதிர்த்து பேச முடியாது. ஒரு நிர்வாகிட்ட எதிர்த்து ஏதாவது ஒன்று கேட்ட உடனே மறுநாள் எங்களுக்கு வேலை மாற்றம், ஒரு கஷ்டமான வேலையை கொடுப்பாங்க. இல்லை இந்த இடத்துல நீ வேறு வேலைக்கு போம்பாங்க. அவ்வளோ ஒரு கஷ்டமான வேலைகளை கொடுத்து, அதாவது வாய் திறந்து எங்களால் பேச முடியாது. ஒரு சுதந்திர நாட்டில் இருக்கமாங்கிறது கூட எங்களுக்கு சந்தேகம்தான்.
உங்கள் ஃபேமிலி எத்தனை பேர்? இப்போ எல்லாம் என்ன வேலை பார்த்து?
இப்போ நான் என் வீட்டம்மா ரெண்டு பேருமே அங்கே தான் எஸ்டேட்டில் வேலை பார்க்கோம். எனக்கு ஒரு பையன், ஒரு பொண்ணு. பொண்ணு கல்யாணம் முடிச்சு கொடுத்துருக்கேன். ரெண்டு பிள்ளைங்கள் இருக்குது. என் பொண்ணும் வேலை இல்லாமல் என்ன நம்பி தான் என் பொண்ணுமே இருக்குது.
பையன் என்ன பண்ணிட்டு
பையனும் டிரைவராக இருக்கான். நம்ம கூப்பிட்ட வண்டிகளுக்கு போக வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கான்.
மாஞ்சோலையிலே தான் இருக்காரு.
இல்லை, அவன் திருநெல்வேலி திருநெல்வேலியில் இருக்கான். என் தம்பி வீட்டில் இருந்து அவன் வண்டி ஓட்டிக்கிட்டு அங்கே இருக்கான்.
இப்போ நிறைய பேர்ட்டு பேசின மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் அந்த மாதிரி ஒரு குளிரான பகுதியிலேருந்து பழகிட்டோம், எங்களுக்கு சமநிலை கொடுத்தா நாங்கள் எப்படி போய் அடாப்ட் ஆகும்னு சொல்கிறாங்க.
அது உண்மைதான். இல்லை, அது உண்மை. குளிரான பகுதிங்கிறது வேறு, எங்கள் பொழப்புக்கு வேறு வழி இல்லை. எஸ்டேட்டு குளிரான பகுதி, நல்ல இடம்தான், சுதந்திரமான இடம், சுகாதாரமான இடம், அது ஒரு இன்னொன்று எங்களுக்கு பொழப்புக்கு வந்து வேறு வழி இல்லையே. மாஞ்சோலையை விட்டால் வேறு எந்த வேலையும் எங்களுக்கு தெரியாது.
அப்படின்னு அந்த தேயிலை பறிக்கிறதை தாண்டி உங்களுக்கு விவசாயம் வேறு விவசாயம் பண்ண
விவசாயம் வேலை தெரியாது எங்களுக்கு. விவசாயம் என்னன்னே தெரியாத அளவில் நாங்கள் இருக்கோம். மம்பட்டி பிடிச்சி எங்களுக்கு வேலை செய்ய தெரியாது. கம்பி பிடிச்சி ஒரு குழி குத்துனா எங்களுக்கு எந்த வேலையும் தெரியாது. கொழுந்து பறிக்க, உரம் போட, மருந்தடிக்க, இது மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். ஊரில் வந்து சமவெளியான உள்ள வேலைகள் எந்த வேலையும் எங்களுக்கு தெரியாது. அதனால தான் எங்களுக்கு எஸ்டேட்லேயே வேணும், எஸ்டேட்லேயே எங்களுக்கு கவர்மெண்ட் எடுத்து நடத்துங்கன்னு நாங்கள் சொல்லி கேட்கோம்.
இப்போ நீங்கள் இடத்த விட்டு போகிறத விட நீங்கள் தங்கியிருந்த வீடு அது எப்படிண்ணே எஸ்டேட்டே கொடுத்த வீடா?
ஆமாம், நாங்கள் குடியிருந்த வீடு. ஆமாம், எஸ்டேட்டில் கொடுத்த வீடு. நாங்கள் எங்கள் அம்மா அப்பா இருந்த வீடு. இப்போ அதுக்கப்புறம் நான் இருக்கேன். நான் இப்போ ஐம்பத்தஞ்சு வயசாச்சு. ஐம்பத்தஞ்சு வயசாக அந்த வீட்டில் தான் இருக்கேன். அதனால் அந்த வீட்டை விட்டு வெளியே போகணுங்கிறதுல வந்து ரொம்ப கஷ்டம்தான். இருக்க ஒன்றாவது இருக்க வீடு இல்லை எங்கேயுமே. வெளியே இடத்துக்கு போனால், ஊருக்கு வந்தால், திருநெல்வேலிக்கு வந்தால் இருக்க வீடு கிடையாது. மாஞ்சோலை அது சொந்த வீடு மாதிரி இவ்வளோ நாளும் எங்கள் சொந்த வீடு மாதிரி இருந்துட்டோம். அதனால் அந்த வீட்டை விட்டு வெளியே வர்றதுக்கு எங்களுக்கு மனசு இல்லை. இன்னொன்று, ரேஷன் கார்டு அங்கே இருக்குது, ஆதார் கார்டு அங்கே இருக்குது, ஓட்டு ஐடி அங்கே இருக்குது, எங்களுடைய பிள்ளைகளுடைய பிறந்த சர்டிஃபிகேட் அங்கே, என்னுடைய பிறந்த சர்டிஃபிகேட் அங்கே தான்.
அதனால் மாஞ்சோலை தான் எங்களுக்கு குடியுரிமையே அங்கே தான். இனி ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா எங்களுக்கு குடியுரிமை எந்த இடத்துல போய் நாங்கள் கொடுக்க, இந்த அட்ரஸெல்லாம் நாங்கள் எங்கே மாற்றனே தெரியாத நிலைமையில தான் நாங்கள் இருக்கோம். அதனால் கவர்மெண்ட் எடுத்து நடத்தினால் எங்களுக்கு அந்த எஸ்டேட்டில் நாங்கள் இன்னும் கொஞ்சம் நாளைக்கு இருக்கலாம்.
இப்போ வாழ்வாதாரமே இல்லைன்னு சொல்கிறாங்கல்ல, இப்போ ஒரு நாள் நீங்கள் வந்து தினக்கூலியாக போய் சம்பாரிச்சிருப்பீங்களே, அந்த சேமிப்புன்னு ஏதாச்சும் ஒன்று இருக்கா? அடுத்து வெளியே போனால் அதை வச்சு ஏதாச்சும்
இப்படி சேமிப்பு இருந்தால் நாங்கள் இந்த அளவுக்கு இங்கே வர வேண்டியது அவசியமே இல்லையே. ஐம்பத்தி இன்றைக்கி நானூற்றி ஐம்பது ரூபா சம்பளம். அதுவும் இந்த தொண்ணூத்தெட்டு ஸ்ட்ரைக்குக்கு பிறகு தான் இந்த சம்பளமே கொஞ்சம் கொடுக்க. அன்றைக்கி ஐம்பத்தி மூணு ரூபா சம்பளம் தான். தொண்ணூற்றி எட்டில் ஸ்ட்ரைக் நடக்கும் ஐம்பத்தி மூணு ரூபா சம்பளம். எங்கள் பிள்ளைகளை கொஞ்சம் படிக்க வச்சுருக்கோம், நாங்கள் சாப்பிட்ருக்கோம், அவ்வளோதான். எங்கிட்ட வந்து பொழப்பு, வீடு வசதி எடுக்கவோ சொத்து சம்பாத்தியம் வைக்கிறதுக்கோ எங்களுக்கு அந்த அளவுக்கு போதுமான வருமானம் கிடையாது. ரெண்டு பேரும் வேலை செய்கிறோம், ரெண்டு பேரும் சாப்பிடுதோம், பிள்ளைகளை படிக்க வச்சுருக்கோம், பிள்ளைகளோட சந்தோஷமாக இருந்திருக்கோம், அவ்வளோதான். அந்த அளவுக்கு எங்கிட்ட வருமானம் இருந்தது நாங்கள் இன்றைக்கி இருக்க வீடு கேட்டுக்கிட்டே இருக்க மாட்டோமே. கவர்மெண்ட்டு அந்த அளவுக்கு நாங்கள் போராட வேண்டியது அவசியமே இல்லையே.
என் பேர் மரியராஜ்.
மாஞ்சோலை பற்றி சொல்லுங்க.
மாஞ்சோலை வந்து எங்கள் அப்பா தாத்தா காலத்திலே உருவாக்குனாங்க. பயங்கர அடர்ந்த காடாக தான் இருந்துச்சு. அவங்க அந்த காலத்தில் ஒரு பைசாவுக்கும் ரெண்டு பைசாவுக்கும் தான் வேலை பார்த்தாங்க. வேலை பார்த்து உருவாக்கி ஒரு எண்பது வருஷத்துக்கு முந்தி அது மாதிரி உருவாக்கப்பட்டது தான் அந்த எஸ்டேட் மாஞ்சோலை. அப்புறம் தேயிலை பயிரிட்டு ஒரு இருபது பத்து வருஷம் கழிச்சு தேயிலை தயாராகி அதை பறித்து சேல்ஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. சம்பளம் சராசரி எங்களுக்கு வந்து நான் வந்து நான் வேலைக்கு ஜாயின் பண்ணையில் வெறும் முப்பத்தஞ்சு ரூபா, ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு ரூபா.
எத்தனை வயசுல வேலைக்கு ஜாயின் பண்ணீங்க?
நான் வந்து பதினெட்டு வயசில் ஜாயின் பண்ணேன். பதினஞ்சு வயசுலேயே வேலைக்கு போயிட்டேன். அப்போ அந்த நேரத்தில் அப்படியே அந்த பதினஞ்சு வயசில் வேலைக்கு போயிடலாம் அந்த மாதிரி இருந்துச்சு. பதினெட்டு வயசில் வேலைக்கு போகிறாங்க. முப்பத்தஞ்சு ரூபா சம்பளம் இருந்தது. அதுக்கு பிறகு போராட்டம் வந்தது. போராட்டத்துக்கு பிறகு அப்போ ஐம்பத்தி ரெண்டு ரூபா இருந்தது. போராடி ஒரு கடைசி எழுபத்தஞ்சு ரூபா ஆச்சு. இப்போ இன்றைக்கி ஒரு சம்பளம் வந்து நானூற்றம்பது ரூபா வந்துருச்சு.
ஒரு நாளைக்கு கூலி.
ஆ ஆ கூலி வந்துட்டு. ஆனால் இப்போ திடீர்னு இந்த லீஸு இன்னும் நாலு வருஷம் இருக்குது, இருபத்தெட்டுலாம் முடியுது. திடீர்னு கம்பெனி வாலின்றா நான் அடைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களா அடைச்சிட்டாங்க. இது வந்து மக்கள் இஷ்டப்பட்டு யாருக்குமே அங்கேருந்து வர்றதுக்கு இஷ்டம். அங்கே நீங்கள் வந்து வாங்க, வந்தால் உங்களுக்கே அங்கேருந்து வெளியில் வர இஷ்டம் இருக்காது. அப்படியேப்பட்ட ஒரு இடம். அங்கே மக்கள் வந்து சமத்துவமாக இருக்காங்க. ஜாதியத்துவமோ மத மதவாதமோ அங்கே கிடையாது. எல்லோரும் ஒரே அண்ணன் தம்பியாக இருக்கக்கூடிய இடம். அது இந்தியாவில் அப்படி ஒரு இடம் இருக்குன்னா ஒரு அபூர்வமான இடம் மாஞ்சோலை வந்து.
இல்லை, இப்போது மாஞ்சோலை இப்போ குத்தகை முடிய போகுது. நாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்து உங்களை வெளியேற்றுறாங்க. இப்போ உங்களுக்கு தெரியுமா நான் அந்த குத்தகை முடிய போகுதுன்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்களா? வெளியேற்ற போகிறாங்கன்ட்டு நீங்கள் எதிர்பார்த்தீங்களா? இல்லை திடீர்னு திடீர்
இல்லை, எதிர்பார்க்கலை, திடீர்னு தான் எதிர்பார்க்கல. திடீர்னு ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னால், ஒரு ஒரு ஐம்பது நாளைக்கு முன்னால் சொன்னாங்க. அந்த மாதிரி பேச்சுவார்த்தை நடத்திட்டே இருந்தாங்க. டக்குன்னு ஒரு ரெண்டு லட்சம், மூணு ஒன்றரை லட்சம், மூணு லட்சம், ஐம்பதாயிரம் அப்படி பேசிகிட்டே இருந்தாங்க. கடைசி ரெண்டு ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபான்னு முடிச்சு எல்லாத்தையும் வெளியேற்ற மாதிரி எல்லாம் கையெழுத்து வாங்கிட்டாங்க. அது யாருமே விருப்பப்பட்டு கையெழுத்து.
நீங்கள் என்ன நாள் நீங்கள் என்ன நாள் நான் பார்த்துட்டு இருந்தீங்க?
நான் சாதாரண தொழிலாளி, லேபர் தான். கொழுந்து பறிக்கிறது, மரம் இருக்கிறது, அந்த ஃபேக்ட்ரிக்கு உள்ள வேலைகள்லாம் நம்ம பார்ப்போம். ஃபேக்ட்ரி ஒர்க்கு எல்லாமே நம்ம பார்ப்போம்.
இப்போ வந்து நீ இவ்வளோ நாள் பணிபுரிஞ்சிருக்கீங்க, இந்த காம்பன்சேஷன் இருக்குல்ல, ஸோ அதுக்காக
இது வந்து அங்கே உள்ள மக்களுக்கு யாருக்குமே தெரியாது, இவ்வளவு தான் கொடு கிடைக்கும்னு நமக்கு தெரியாது. அவங்க அவங்க அருமை அறியாமனால வெறும் பதினஞ்சு நாள் இருபது நாள் வச்சு கணக்கு பார்த்துட்டாங்க. ஒரு வருஷத்துக்கு வந்து நூத் ஒரு வருஷத்துக்கு வந்து நூற்றம்பது நாள் இல்லை இரநூறு நாள் கொடுக்கணும். அது சட்டத்தில் இருக்குது. அதை அவங்க அதை வந்து அரசு வந்து பெற்றுக் கொடுக்கணும்.
இவ்வளோ வருஷமாக அங்கே மாஞ்சோலையில் வந்து பணிபுரிஞ்சிட்டு இருந்தீங்களா, அங்கே அடிப்படை வசதிகள் எந்த அளவுக்கு இருக்குது?
அடிப்படை வசதிகள் வந்து அங்கே வந்து அடிமைத்தனம் தான் அதிகமாக. மக்கள் இருந்தாலும் ஒரு ஒரு மன்னராட்சி மாதிரி தான், மக்களாட்சி வந்து இல்லை. மாஞ்சோலையில் வந்து மக்களாட்சிங்கிறத வந்து எதிர்பார்க்க வேண்டாம். ஏன்னா அவங்க ஒரு ஆள் கையில் தான் நம்ம இருக்கும், வேலை பார்க்கோம். அவங்க சொன்னது தான் சட்டம், அவங்க சொன்னது தான் எல்லாம், அவங்க சொன்னது தான் சட்டம், எல்லாமே அவங்க சொன்னது தான்.
இது அந்த பாம்பே ட்ரேடிங் கம்பெனின்னு சொல்கிறாங்க, அந்த கம்பெனியா?
அதை மீறி நம்ம எதுவும் இது பண்ண முடியாது. இப்போ இப்போவுமே நாங்கள் எதிர்ப்பு இந்த இதில் எதிர்த்து பேசுகிறோம்னா முடிய போகுது அப்படிங்கிறதுனால தான் எதிர்த்து பேசலாம். எதிர்த்து பேச முடியாது. எதிர்த்து பேசினா அடுத்து என்ன அடிமைப்படுத்துவாங்க.
என்ன மாதிரியான அடிமைத்துவம் அங்கே இருக்கும்? ஏன்னா இப்போ இது வந்து tamilnadu
அடிமைத்துவம்னா வேற ஒன்றும் இல்லை, அவங்க வேற அடிக்கவோ பிடிக்கவோ அந்த மாதிரியெல்லாம் இல்லை. வேலை பார்த்துட்டு இருக்கல, வேலை நமக்கு வந்து வேலை பளு இல்லை அப்படின்னா சீக்கிரம் வேலைக்கு வரணும் அப்படி வேறு ஏதாவது தொந்தரவு கொடுப்பாங்க. வேற ஒன்றும் அது மாற்றுவாங்க.
இப்போ நேர கணக்கை வந்து மாற்றுவாங்க.
அதுக்கடுத்து ஒன்றை டிஸ்மிஸ் பண்ணிடுவோம்பாங்க, சஸ்பெண்ட் பண்ணிடுவோம்பாங்க. இது இந்த மாதிரி தான் இருக்கும் ஒழிஞ்சு வேறு அடிமைத்தனம் அடிக்க பிடிக்க அந்த மாதிரிலாம் அடிமைத்தனம்லாம் இல்லை.
இப்போ வந்து பேருந்து வசதி ரொம்ப குறைவாக இருக்குது கீழே இருந்து போகிறதுக்கு.
இல்லை, அதெல்லாம் பேருந்து வசதியெல்லாம் வந்து பிரச்சனை இல்லை. அதெல்லாம் அவங்க கரெக்டாக அரசு அதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. பேருந்து வசதியெல்லாம் குறை சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா பஸ் ரிப்பேர் ஆனாலும் உடனே சரி பண்ணி வந்துடும். அதெல்லாம் எந்த இது இல்லை. இப்போது நிலைமைக்கு ரோடு வசதிகள்லாம் வந்து கொஞ்ச நாளாகவே ச அவங்க சரி பண்ணலை. இந்த மாதிரி மக்கள் கஷ்டப்பட்டால் தான் வெளியில் போகாமன்னு சொல்லி இந்த ரோடு வசதியெல்லாம் சரி பண்ணாமலே விட்டுட்டாங்க. ஏன்னா கஷ்டத்தை கொடுத்தா தான் இப்படி தான் கஷ்டத்தை கொடுக்காங்க. சொல்லுறது உங்களுக்கு புரிஞ்சுதா? கஷ்டத்தை கொடுக்கறதுக்கு இது ஒரு வழி. கொஞ்ச நாளாக முன்னாலனா ரோடை போடுறதும் போடுறதுன்னு சொல்லி பாதி தூரம் பஸ்ஸு விடாமல் கஷ்டப்படுத்தி மக்களை வந்து அப்படி இப்படி கஷ்டத்தை கொடுத்தா தான் அந்த இடத்த விட்டு வெளியே போவாங்க அப்படிங்கிற நிலைமையெல்லாம் அப்போவுமே உருவாக்கிட்டாங்க. அவங்க ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னால் இந்த நிலைமையை உருவாக்கிட்டாங்க. உருவாக்கி அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ வந்து டான்டி ஏற்று நடத்தணும்னு சொல்லி ஒரு கோரிக்கை இருக்குது. இப்போ உயர்நீதிமன்றம் வந்து மக்களை வெளியேற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போது அதை ஹோல்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ நாங்கள் செய்திகள்லாம் பார்த்தோம், அங்கே அந்த பெண்கள்லாம் வெளியேற்ற சொன்னோடனே அவங்க குடும்ப குடும்பமாக எல்லாமே வந்து அழுதாங்க. ஸோ எந்த அளவுக்கு ஒரு வருத்தமாக இருக்குண்ணே இந்த இது?
இல்லை, அங்கேருந்து வர்றதுக்கு யாருக்குமே முடியாது. ஏன்னா அப்படி ஒரு இடம், எல்லாம் ஒரு பாசம் அன்பாக இருப்பாங்க எல்லாரும். அப்படிங்கிற எப்படி அங்கேருந்து வெளியே வரணும் அழுத தான் செய்வாங்க. எல்லாம் ஒன்றா இருந்தாங்க, ஒரே வீட்டு ஒரே வீட்டு பிள்ளைகள் மாதிரி இருந்தாங்க. திடீர்னு அந்த இடத்துல இருந்து எல்லாரும் கலைஞ்சி ஒவ்வொரு ஊருக்கு போயில அது மன வருத்தத்தை உண்டு பண்ணும்ல. அது எல்லார் மனசுலேயும் அந்த மன வருத்தம் இருக்குது. ஆனால் வேறு வழி இல்லாமல் தான் அந்த இடத்த விட்டு அது இன்னும் ஒருத்தரும் போகலை, அங்கே தான் இருக்காங்க எல்லாரும். யாரும் போக மாட்டாங்க, அங்கே தான் இருப்பாங்க.
இப்போ வந்து ஒரு தொண்ணூத்தொம்பது குத்தகை முடிஞ்சு அந்த தனியார் நிறுவனம் வந்து நடத்த முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ வந்து டான்டி எடுத்து நடத்தணும்னு சொல்லிட்டு நம்ம மக்கள் சார்பாக வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. இப்போ என்ன அவங்க அந்த என்ன காரணம்ண்ணே திடீர்னு அவங்க வெளியேறாங்க, டான்டியும் ஏ ஏற்று நடத்துறதுக்கு வந்து யோசிக்கிறாங்க? ஒருவேளை என்ன லாபகரமான இல்லையா manjolai estate?
இல்லை, அதெல்லாம் லாபகரமாக கரெக்டாக நடத்தினா லாபகரமாக தான் இருக்கும். அதெல்லாம் நஷ்டம்லாம் ஒன்றும் வராது, நஷ்டத்துக்கு வாய்ப்பு இல்லை.
எதுக்கு யோசிக்காங்கன்னா அது என்னங்கிறது எங்களுக்கு வெளியே சொல்ல முடியல.
உங்களுக்கு என்ன உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு தெரியும்ல?
இல்லை, அது அதுக்குள்ள காரணம் வந்து என்ன யூகம் பண்ணுறதுக்கு அதுக்குள்ள காரணம் என்னன்னு தெரில.
ஒரு ஒரு யூகமா யூகம் ஏதாச்சும் யூகம்.
இவங்க வேறு புலிகள் காப்போம் அப்படிங்க. ஆனால் புலிகள் காப்போம்னு சொல்லுவாங்க. எல்லா புலிகள் காப்பகத்திலும் மக்கள் கூடியிருக்காங்க. அப்போ எல்லாத்தையும் வெளியேற்றிட்டோம், எங்களே வெளியேற்றுறவங்க ஏன் அந்த புலிகள் காப்பகத்தில் உள்ளவங்க வெளியேற்ற? இப்போ எங்களை மாத்திரம்தான், மாஞ்சோலை மாத்திரம் தான் புலிகள் காப்போமா? த இந்தியாவுக்குள்ளே எல்லா இடத்துலையும் புலிகள் காப்பகம் இருக்குது, எல்லா இடத்துலையும் மக்கள் இருக்காங்க. அப்போ எல்லாத்தையும் வெளியேற்றணும்ல. எங்களை மாத்திரம் குறிப்பிட்டு வெளியேற்றாங்கன்னா அப்போ என்ன காரணம்னு எங்களுக்கு தெரியல.
இப்போ வந்து விஆர்எஸ் அந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து எல்லாமே சைன் பண்ணியிருக்கீங்க. கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் சொச்சம் தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த விஆர்எஸ் தொகையாக கொடுக்குறாங்க. அது எந்த வரியில் அந்த தொகையை பிரிச்சிருக்காங்கன்னு நீங்கள் எப்படி கையெழுத்து போட்டீங்க?
இல்லை, அவங்க வந்து வாலின்ற எல்லாரும் கையெழுத்து போடலைன்னா க கையெழுத்து இந்த நாற்பத்தஞ்சு நாளில் காலி பண்ணணும்னு சொல்லி கையெழுத்து போட்டு தான் ஆக வேண்டியது இருக்குது. கண் ஒரு அதான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், அடிமைத்தனத்துக்கு உள்ளே இருக்கும். போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே வச்சு ஒரு கேள்வி கேட்காங்கன்னா போலீஸுக்கு என்ன ப பயந்து நம்ம பதில் சொல்லுவோம், என்ன செய்வோம்? ஆமான்னு சொல்லுவோம். அதே மாதிரி தான்
இல்லை, இப்போ அதுக்கு முன்னாடி அங்கே தொழிற்சங்கங்களோ இல்லை வந்து மற்ற இயக்கங்களோ இல்லை
தொழிற்சங்கங்கள்லாம் வந்து எல்லாமே வந்து ஒன்றும் சும்மா எல்லாம் கம்பெனியோட கைக்கூலி தான். தொழிற்சங்கங்கள்லாம் வேஸ்ட்டு, அதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. அது நானாக இருந்தாலும் அப்படி தான் இருப்பேன். நான் அந்த இடத்துல அப்படி தான் இருக்க முடியும். நான் மக்களோட சூழ்நிலை, நான் யாரையும் குறை சொல்லி பேசலை. மக்கள் அந்த தொழில் தொழிற்சங்க தலைவர்களோட சூழ்நிலை அப்படி, அவங்க எதிர்க்க முடியாது.
சம சமவெளி பகுதியில் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி வந்து நிலம் கொடுத்துருக்காங்க, பட்டா கொடுத்துருக்காங்க.
அது எல்லாமே வந்து யாருக்கும் வந்து அந்த பட்டா இடத்த கட்டலை, சும்மா ஒரு பேப்பரை கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். பேப்பர் தான் அது, அதில் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, யாருக்கும் பயன்படலை.
உங்கள் குடும்பத்தை பற்றி சொல்லுங்கள். நீங்கள் எத்தனை பேர், நீங்கள் எத்தனை என்ன?
நாங்கள் எங்கள் வீட்டில் மொத்தம் நாலு பேர், ரெண்டு பேர் தான் இருக்கோம். எங்கள் அக்கா நானும் தான் இருக்கோம். அங்கே எஸ்டேட்லேயே தான் இருக்கோம். எங்கள் அப்பா, எங்கள் எங்கள் அப்பாவோட அப்பா எல்லாமே அங்கே எஸ்டேட்டில் தான் இருந்தாங்க. எங்கள் தாத்தா வரைக்கும் அங்கே தான். எங்கள் தாத்தா அங்கே தான் அடக்கம் பண்ணியிருக்கு. எங்கள் சர்ச்சு இருக்குது, இந்து க கருப்பசாமி கோயில் இருக்குது, அதுக்கடுத்து மசூதி இருக்குது, எல்லாமே அங்கே இருக்குது. அதெல்லாம் திடீர்னு விட்டுட்டு போய் சொன்னால் நாங்கள் எப்படி போக முடியும் சொல்லுங்கள்? அதான் சூழ்நிலை இப்போ எஸ்டேட் சூழ்நிலை. அதனால் யாரும் விட்டுட்டு போகிற மாதிரி மனநிலையில் இல்லை.
இப்போ வந்து இந்த உயர்நீதிமன்ற உத்தரவால் வந்து இப்போ ஹோல்ட் பண்ணி வச்சுருக்காங்க.
ஆ இருக்கும், இல்லைன்னா காலியாக இருக்கும், இல்லைன்னா கட்டாய சட்டம் போட்டு காலி பண்ணியிருப்பாங்கல்ல. இந்த உயர்நீதிமன்றம் தடுத்ததுனால அது இப்போ எல்லாரும் அங்கே இருக்காங்க.
மீண்டும் விசாரணைக்கு வர இருக்குது. இப்போ நீங்கள் உங்கள் தொழிலாளர்கள் சார்பாக என்னென்ன இப்போ நீங்கள் அங்கேருந்து வெளியே எடுத்து இல்லை நீங்கள் வந்து வெளியே வேறு இடத்துக்கு தான் உங்களுக்கு வந்து போகணும், உங்களுக்கு வந்து நிலமோ இல்லை வந்து அரசு சார்பு
இல்லை, அப்படி போக முடியாதுல்ல. அப்படி எந்த சட்டமும் சொல்லாது. மக்களை திடீர்னு ஒரு ஊரை காலி பண்ண சொல்லி நீதிமன்றமே சொல்லாது, சொல்ல முடியாது. மக்களாட்சி தான் நடக்கும், மன்னராட்சி நடக்கலாம். இப்போ வந்து பப்ளிக் ஆயிடுச்சு எல்லாத்துக்கும். இதுக்கு முன்னால் வந்து வெளி உலகத்துக்கு தெரியலை மாஞ்சோலங்கிறது. இப்போ மாஞ்சோலங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அப்படிங்கிற ஒரு ஊரை டக்குன்னு ஒரு ஊரில் உள்ள மக்கள் வெளியேற்றதுக்கு யாருக்கும் அந்த உரிமை இல்லை, நீதிமன்றத்துக்கே இல்லை.
இல்லை இப்போ இப்போ சொன்ன மாதிரி வந்து அரசாங்க சார்பாக வந்து நிலமும் இல்லை வந்து இலவச வீடு கட்டுறதுக்கான தொகையோ கொடுத்து உங்களுக்கு உரிய இழப்பீடை பெற்றுக் கொடுத்தா அந்த இடத்த விட்டு போலான்ட்டு.
இல்லை, அந்த இடத்த விட்டு யாருமே வெளியில் போக முடியாது. ஏன்னா அது வந்து அங்கே வந்து எங்களுக்கு மறுபடியும் அங்கே மறுவாழ்வு அங்கே தான் எங்களுக்கு கொடுக்கணும், அந்த எஸ்டேட்டில் தான் கொடுக்கணும்.
ஆனால் ஆல்ரெடி
ஏன்னா வெளியில் வந்து நாங்கள் வந்து அந்த வெப்பம் தாங்க முடியாது. இந்த ஊரில் வந்து அங்கே வந்து கூலிங்காக இருக்கும், கீழே வந்தால் எங்களுக்கு அந்த வெயில் தாங்க முடியாது, கொஞ்சம் கஷ்டம்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஈழத்தில் இருந்தாங்கல்ல, ஸ்ரீலங்காவில் வந்து அந்த தோட்ட தொழிலாளர் இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து இப்போ அவங்க அங்கிருந்து வெளியேற்றப்பட்ட போது அவங்களுக்கு வந்து இங்கே கொடைக்கானலில் குண்டுபட்டி இந்த மாதிரி வந்து மலை சார்ந்த இடங்கள்லேயே வந்து மாற்றிடம் அமைச்சு அங்கே வந்து அவங்க விவசாய செலவு வந்து அனுமதிக்கப்பட்டாங்க. இப்போ அதே மாதிரி உங்களுக்கு அந்த மாதிரி மாற்றிடம் ஏதாவது
எதுக்காக வந்து மாஞ்சோலையை மொத்தம் குறி வச்சு கீழே இறக்க சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. மாஞ்சோலை அது அங்கே எல்லாரும் இருக்காங்க, எல்லா ஊர்லேயும் இருக்க மாதிரி நாங்களும் அந்த ஊரில் வாழ்ந்துட்டு போகிறோமே, எதுக்காக எங்களை இறங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல.
இப்போ tamilnadu அரசு டேண்டியும் ஏற்று நடத்த வந்து ஒரு சின்ன தயக்கம் காட்டுறாங்க.
இல்லை அப்படி முடியும் இல்லை அப்படி தயக்கம் காட்டினா எங்கள்கிட்ட நிலத்தை கொடுங்க, நாங்கள் விவசாயம் பண்ணிக்கிறோம், பண்ணிக்கலாம்ல. எங்கள்கிட்ட கொடுக்க சொல்லுங்கள், நாங்கள் பார்த்துக்கிட்டோம் அதை, அந்த மாஞ்சோலையை நாங்கள் காப்பாற்றிக்கிட்டோம்.
Hola! Vacation to Malaysia starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only. G T Holidays.